அதாவது இந்த ட்ரம்ப் நிர்வாகத்திலே மிக முக்கியமாக கருதப்பட்டவர் வேக் ராமசாமி தேர்தலுக்கு முன்பே ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க வேண்டும் என்பதற்காக போட்டியிட்டார் ட்ரம்ப் ஆனால் அதற்கு பிறகு அவர் தொடர்ந்து அந்த பதவியிலேயே டிரம்ப் போட்டியிட புகையான தெரிந்தவுடன் போட்டியில் இருந்து விலகினார் பிறகு டிரம்புக்கு ஆதரவாக இருந்து பக்கபலமாக தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் விவேக் ராமசாமி ஒருவர் இதை ட்ரம்ப்பே வெளிப்படையாக சொல்லியிருந்தார் அதனை ஒட்டிதான் தேர்தல் வெற்றி பெற்றவுடனேயே அடுத்த சில தினங்களிலேயே விவேக் ராமசாமி இலான் இறந்தும் இருவரும் சேர்ந்து அவர்களுக்காக ஒரு சிறப்பு துறையே தனியாக ஒரு புதிய துறையை உருவாக்குகிறேன் என அறிவித்தார் அந்த துறைக்கு டிபார்ட்மென்ட் ஆஃப் எஃபிஷியன்சி அரச்துறை என்ற ஒரு புதிய துறையை அமெரிக்க வரலாற்றை அறியாத ஒரு வகையில் புதிய துறை உருவாக்கி அந்த துறை சேவையற்ற வீண் செலவுகளை குறைப்பதற்கும் தேவையற்ற ஆட்களை வீட்டுக்கு அனுப்புவதற்குமாக துறையாக செயல்படும் என்ற வகையில் அறிவித்திருந்தார் இந்த சூழ்நிலை தற்போது அதிபராக இவ்வளவு நெருக்கமாக இருந்தவர் இளான் மக்களுடன் சேர்ந்து இந்த துறையை சிறப்பாக செயல்படுத்தும் விவேக்கு ராமசாமி பேட்டியெல்லாம் கொடுத்துக் கொண்டிருந்தார் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்தவர் தற்போது திடீரென விவேக் அதிபராக பதவியேற்ற பிறகு அதாவது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி துளிகளிலேயே சில மணி நேரங்களிலேயே தனது டிஓஜி டிஓஜி பதவியிலிருந்து இருந்து விலகுகிறேன் தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் ஏன் நடந்தது என்ன நடந்தது என்பது குறித்து நாம் வேற அந்த கருத்து குறித்து கவனித்த பொழுது மிக தெளிவாக விவேக் ராமசாமிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கதி உருவாக்கப்பட்டிருக்கிறது பின்னணியில் இருக்கிறது என்ற தகவல் தற்போது கட்டி ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்க ஊடகங்களிலேயே பெரிதாக பேசப்பட்டு வருகிறது அதற்கு காரணம் விவேக் ராமசாமி அந்த பதவியேற்ற உடனேயே அவர் கூறிய கருத்துக்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு ட்வீட் ஒன்றை செய்து அது மிகவும் வரவேற்பையும் பெற்றிருந்தது அதிலே அவர் குறிப்பாக அமெரிக்கர்கள் பாப்புலாரிட்டி விரும்புகிறார்களே தவிர திறமையானவர்களை விரும்பவில்லை என்ற பொருள்படும் வகையிலே ஒரு ட்வீட் ஒரு கருத்தினை பதிவிட்டிருந்தார் குடியரசு குடியரசு கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள் கடுமையாக எதிர்த்தனர் இதுபோன்று அமெரிக்கர்களை தாழ்த்தி பேசுவது ஏற்க முடியாத வகையில் கூறியிருந்தார்கள் இதை பயன்படுத்திக் கொண்ட இலான் மஸ்க் வேக் ராமசாமி எதிராக செயல்பட்டதாகவும் இலான் மஸ்கின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் டிரம்ப் வேக் ராமசாமியை அந்த துறையிலிருந்து வெளியேறுங்கள் நான் வெளியேற்றுவேன் என்ற வகையில் தெரிவித்ததாகவும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் விவேக் ராமசாமியே வெளியேறுகிறேன் அந்த பதவியிலிருந்து வெளியேறிய என்று கூறிவிட்டு சென்று விட்டதாகவும் தற்போது அமெரிக்க ஊடகங்களிலே பரவலாக பேசப்படுகிறது ஆனால் இத்துடன் தான் நிற்கப் போவதில்லை ட்ரம்ப்புடைய உடைய கரத்தை நான் அவருடைய நிர்வாகத்தில் இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து அவர் கரத்தை வலுப்படுத்துவேன் என்ற வகையில் கூறியுள்ள விவேக் ராமசுவாமி ஓகியோ மாகாண ஓகியோ மாகாணம் என்ற ஒரு மிகப்பெரிய முக்கியமான மாகாணம் இருக்கிறது அந்த மாகாணத்தின் ஆளுநராக போட்டியிடுவேன் விரைவில் போட்டியிட்டு நான் அரசியலில் தொடர்ந்து இருப்பேன் கவர்னராக போட்டியிட போகிறேன் என்ற அறிவிப்பை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் விவேக் ராமசாமி எனவே அரசியலில் தொடர்ந்து இருக்கப் போகிறார் ஆனால் டிரம்பின் நெருங்கிய வட்டத்திற்குள் இருந்த முதல் வட்டத்திற்குள் இருந்த விவேக் ராமசாமி அந்த வட்டத்திலிருந்து வெளியே சென்றிருக்கிறார் அதற்கு மிக முக்கிய காரணமாக எக்ஸ் தள அதிபர் இலான் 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 என்று கூறப்படுகிறது ஆனால் இதற்கு காரணம் என்பது குறித்து ட்ரம்ப்போ மஸ்கோ யாரும் கருத்து தெரிவிக்கலை ஆனால் விவேக் ராமசாமி வெளியேறியது வந்து அந்த முதற்கட்ட வட்டத்தில் உள்ள நெருக்கமானவர் ட்ரம்ப்புக்கு நெருக்கமானவர் மத்தியிலே பெரும் பரபரப்பாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் இருந்ததுனால் விவேக் ராமசுவாமி மிகவும் நெருக்கமாக அறியப்பட்டிருந்தார் குறிப்பாக இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களின் வாக்குகள் அனைத்துமே அவருக்கு செல்வதற்கு மிக முக்கிய காரணங்களில் விவேக் ராமசாமி ஒருவர் என்று அனைவருமே கூறியிருந்தார்கள் இந்த சூழ்நிலையில் தான் அவர் வெளியேற்றப்பட்டிருப்பது அங்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தால் கூற வேண்டும் ஆனால் குடியரசு கட்சி வேட்பாளராகவே ஆளுநராக நான் போட்டியிடுவேன் என்ற வகையில் அவர் தெரிவித்திருக்கிறார் ஓவிய ஆளுநராக எனவே ட்ரம் ஆதரவு வட்டத்தில் தான் இன்னும் இருக்கிறார் ஆனால் நெருங்கிய வட்டத்திலிருந்து விலகி இருக்கிறார் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது ஆனால் விவேக் ராமசாமி மீண்டும் ட்ரம்ப்புக்கு நெருக்கமாக வருவாரா அல்லது இலான் மஸ்கின் சொற்களுக்கு சொத் சொற்களுக்கு மட்டுமே ட்ரம்ப் வசப்பாடு வச இடம் கொடுப்பாரா என்பதெல்லாம் போக போக தான் தெரியும் தற்போதைய நிலையிலே விவேக் ராமசாமி நெருங்கிய வட்டத்திலிருந்து வெளியேறி இருந்தாலும் ட்ரம்பின் நெருங்கிய அதிபர் டிரம்பின் நெருங்கிய வட்டத்திலிருந்து இருந்தாலும் மாகாண ஆளுநராக களமிறங்க போகிறார் போட்டியிட போகிறார் என்பது மட்டும் தற்போது உறுதியான தகவலாக தெரிகிறது